முதுமையில் தனிக்குடுத்தனம். தந்தை சிவநாயகமுடன் அமர்ந்து மாலை காஃபி அருந்து கொண்டிருந்த வசந்தனுக்கு அவன் மனைவி கீழே என சைகை செய்ய வசந்தன் சற்று தயங்கியவன் அப்புறம் என ஜாடை செய்து கண்களால் கெஞ்சினான். மனைவி துர்காவோ தன் தலையில் அடித்து கொண்டு வாயில் ஏதோ சப்தமில்லாமல் முணுமுணுத்து கொண்டே சமையலறைக்கு சென்றார். வசந்தன் மனமோ அப்படி ஒன்றும் நீ தப்பிச்சிட முடியாது என்றது. சிவநாயகம் ஓய்வு பெற்ற தாசில்தார். 3 மாதங்களுக்கு முன்புதான் பணி ஓய்வு பெற்றிருந்தார். மிகவும் கராரானவர். பணியில் கடமை உணர்வு தவறாமல் நேர்மையாக பணிபுரிந்தவர். மனைவி சிவகவிதா அன்பான அமைதியான குடும்ப தலைவி. தமிழகம் முழுக்க பல பணி மாறுதல்களை கடந்து இப்போது கடலூரில் தங்கள் சொந்த இல்லத்தில் தன் ஓய்வு வாழ்வை ஆரம்பித்திருந்தாள். பலவித கனவுகளுடன். சிவநாயகம் சிவகவிதா தம்பதியின் மூத்த மகள் சவிதா திருமணமாகி கடலூரில் தான் அவளும் இருக்கிறாள். சவிதாவின் கணவர் புவியரசன் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பணிபுரிகிறார். இரு குழந்தைகள் மகிழினி, மகிழின்பன் முறையே 5வதும் 3வதும் படிக்கின்றனர். இளையவன் வசந்தன் மின் வாரியத்தில் பொறியாளராக பணிபுரிகிறான். அவன் மனைவி துர்கா. இவர்களின் ஒரே மகள் பெயர் எழில் அமுது, 2வது படிக்கிறாள். சிவநாயகன் தமிழின் மீது பெரும் பற்று கொண்டவர். புத்தக வாசிப்பு என்றால் உயிர். தினமும் ஒரு பக்கமாவது படித்துவிட வேண்டும். இல்லையில் இவருக்கு தூக்கம் வராது. பழைய பாடல்களை விரும்பி கேட்கக்கூடியவர். மிகவும் லயித்து போகும் சமயங்களில் பாடலோடு இணைந்து பாடவும் செய்வார். உணவு பிரியரான சிவநாயகம் மனைவியின் சமையலை விரும்பி உண்பார். காலை மாலை நடைப்பயிற்சி, யோகா தவறாது செய்பவர். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் ஆகியவை வயதால் வந்த வியாதிகள். மனைவியின் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் அவற்றை கட்டுக்குள் வைத்து கொண்டார். தன் மனைவி மேல் உயிரையே வைத்திருப்பவர். இரவு உணவு முடிந்து வசந்தன் பெரும் தயக்கத்தோடு அறைக்குள் அடியெடுத்து வைத்தான். நினைத்தது போலவே தான் மனைவி உக்கிர ரூபிணியாக அமர்ந்திருந்தாள். வசந்தன் உறங்கும் குழந்தையை ஒரு முறை பார்த்துவிட்டு மனைவி அருகே அமர்ந்து அவள் தோள் பற்றி, செல்லம் ஏண்டா முகம் இத்தனை ஆவேசமாயிருக்கு என ஏதும் அறியாதவனைப் போல் கேட்க, துர்கா கணவனின் கையை தட்டிவிட்டவள், பேசாதீங்க, உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஒரு வாரமா உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறேன், பேசுறதுக்கு என்ன கேடு, உங்க அப்பா என்ன புலியா சிங்கமா, அப்படியே கடிச்சு கொதறிடுவாரு, ஊர் உலகத்தில் இல்லாத அப்பா பையன் இந்த பயம் பயப்படுறீங்க, நானும் பார்த்தாலும் பார்த்தேன், இப்படி ஒரு அப்பாவுக்கு பயந்த பையனை பார்க்கலப்பா என படபடவென பொரிந்து கொட்ட வசந்தன், அப்பானா எனக்கு பயந்தான், நான் ஒத்துக்கிறேன்.
தெருவில் போகிற யாருக்கும் நான் பயப்படலையே, எங்கள் அப்பாவுக்கு தான் நான் பயப்படுறேன். இதை சொல்ல நான் வெக்கப்பட மாட்டேன் என வேகமாக ஆரம்பித்தவன் மனைவி பயந்த தோற்றத்தில் தணிந்து அவள் கைகளை எடுத்து தன் கரங்களுக்குள் அடக்கியபடி தொடர்ந்தான். துர்காமா, அப்பா வேலையில் ரொம்ப கண்டிப்பு, அதே கண்டிப்பு தான் எங்க கிட்டையும். அம்மா தான் ரெண்டு பேருக்குமே செல்லம். எங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நாங்கள் எங்கள் அம்மாவை தான் கேட்போம். அம்மா தான் அப்பா கிட்ட கேட்டு வாங்கி தருவாங்க. அப்பாவை அப்படியே பார்த்து பழகிட்டு என்ன செய்ய, இப்போதும் அந்த பயம் மாற மாட்டேங்குதே. நீ சொல்றது நியாயம்தான், நான் நாளை பேசுகிறேன். ஆனால் அப்பாவை எதுக்கும் என்னால் வற்புறுத்தவும் முடியாது, எதிர்க்கவும் முடியாது. அதை மட்டும் மறக்காத என அழுத்தமாகவே கூறி முடித்தான். துர்கா, எப்படியோ பேசுறேன்னு சொன்னீங்களே, அதுவே போதுங்க. இதுக்கு சீக்கிரம் ஒரு முடிவு தெரியதான் வேணும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் என்னதானே கேட்குறாங்க. நீங்கள் பேசியும் சரி வரலனா நம்ம வேற ஊருக்கு மாற்றம் வாங்கிடலாம். அதுக்கு நீங்கள் தடை சொல்லாதீங்க என கணவன் போன்றே அழுத்தமாக கூறினாள். மறுநாள் மாலை தந்தையுடன் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த வசந்தன் தந்தையை பார்ப்பதும் டிவியை பார்ப்பதுமாக இருக்க அதை கவனித்த சிவநாயகம், என்னப்பா என்கிட்ட ஏதாவது பேசணுமா என தன் அதிகாரம் குறையாத குரலில் கேட்க, தந்தையின் திடீர் கேள்வியில் பதறிப்போன வசந்தன், ஆமாப்பா, இல்ல ஆமா என தடுமாறிய சிவநாயகம் மகனின் பதட்டத்தில் மெல்ல முறுவலித்தவர், இயல்பாயிரு வசந்த், உன் அப்பாவோட குரல் இதுதான். உங்ககிட்ட எல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் தன்மையா நடந்திருக்கணும். உங்க அம்மா எல்லாத்தையும் பார்த்துப்பான்னு நான் குடும்பத்தோடு ஒன்றாமலேயே போயிட்டேன். நீ நம்ம எழில் கூட கொஞ்சி விளையாடும் போதெல்லாம் உண்மையை சொன்னா எனக்கு ஏக்கமாக தான் இருக்கு என ஏக்க பெருமூச்சோடு கூறினார். வசந்தன், விடுங்கப்பா, ஃபீல் பண்ணாதீங்க. எங்களுக்கும் இப்படியே பழகி போயிட்டு நம்ம எழில் மகிழன்பன் மகிழினி உங்கள் மேலே ஏறி இறங்கி விளையாடுறாங்க தானே, அப்புறம் என்ன அப்பா, இனி உங்கள் ஏக்கங்களை இவங்க கூட விளையாண்டு தீர்த்துக்கங்க என முறுவலோடு கூறினான். சிவநாயகம், ஆமாம் அப்படிதான் என் ஏக்கங்களை இனி நான் தீர்த்துக்கணும். பின்ன இந்த வயசுல உன்னை தூக்கி கொஞ்சம் தான் முடியுமா, இல்லை நீ தான் என் மேலே ஏறி விளையாட முடியுமா என பலமான சிரிப்போடு கூற, தந்தையிடம் முன்பெல்லாம் இது போன்ற சில்லறை பேச்சோ இப்படியான முகமலர்ந்த சிரிப்பையோ கண்டிராத வசந்தன் முறுவலோடு தந்தையே பார்த்து கொண்டிருந்தான். சிரிப்போட சிவநாயகம், கவிமா கிளம்பிட்டியா என குரல் கொடுக்க சிவநாயகத்தின் மனையாளோ, இதோ கிளம்பிட்டேன், 5 நிமிஷங்க என அறையினுள் இருந்தே குரல் கொடுத்தார்.
வசந்தன், அப்பா நீங்களும் அம்மாவும் வெளியே போறீங்களா என தயக்கத்தோடு சிறிய குரலில் கேட்க சிவநாயகம், ஆமாப்பா, நானும் உங்க அம்மாவும் படத்துக்கு போகிறோம். நம்ம கிருஷ்ணா தேட்டரில் ஹாலிவுட் மூவி ஒன்று வந்திருக்கு. உங்கள் அம்மாவுக்கு தான் ஹாலிவுட் மூவினா பிடிக்குமே, அதான் அங்கே போயிட்டு அப்படியே டின்னர் முடிச்சுட்டு வரலான்னு இருக்கோம் என உற்சாகமாக கூற வசந்தன், அது வந்துப்பா என இழுக்க சிவநாயகம், எதுவானாலும் தயங்காமல் சொல்லு வசந்த் என ஊக்கினார். வசந்தன் தைரியத்தை வரவழைத்து கொண்டவன், முதல் நாள் தானே அப்பா ரெண்டு பேரும் படத்துக்கு போயிட்டு வந்தீங்க. நேற்று சில்வர் பீச், வாரத்தில் கிட்டத்தட்ட 6 நாள் வெளியே போயிடுறீங்க. அது கூட பரவாயில்ல, அம்மா சுடிதார் தான் உங்கள் கூட வரும்போது போடுறாங்க. நாங்கள் சின்னவங்களாக இருந்தப்போ கூட அம்மா புடவை தான் கட்டினாங்க. இப்போ என்னடாண்டா தினமும் ஒரு புது சுடிதார் போடுறாங்க. வயசுக்கு ஏற்றது போல் புடவையாவது கட்டலாம் இல்லையா? அப்புறம் என தொடர்ந்தவனின் பேச்சை சிவநாயகத்தின் ஆத்திரக்குரல் தடுத்தது. வீட்டு தலைவரின் ஆத்திரக்குரல் கேட்டு வீட்டு பெண்கள் பதற்றமாக வந்து பார்க்க சிவநாயகம் மகனை உறுத்து விழித்தபடி திட்டுவதற்கு ஆயத்தமாக இடையிட்ட சிவகவிதா, என்னங்க என்ன ஆச்சு என பதட்டமாக கேட்டார். சிவநாயகம், உன் பையனுக்கு நாம நம்ம வாழ்க்கையை வாழ்றது பிடிக்கலையாம் என மகன் கூறியதை சொல்ல சிவகவிதா முகம் வெளுத்து அமைதியாக நின்றுவிட்டார். துர்கா என்ன நடந்திருக்கும் என்பதை யூகித்தவள் இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் அமையாது என்பதை உணர்ந்து கொண்டு, மாமா உங்க மகன் சொன்னதில் தப்பு ஒன்றும் இல்லையே, ஒரு உலகத்தில் உங்க வயசுக்காரங்க எல்லாரும் இப்படியா இருக்கிறாங்க என்று சற்று குரலை உயர்த்திட மனைவியின் பேச்சில் ஆத்திரமிட்ட வசந்தன், ஏய் என்ன குரல் எல்லாம் உயருது, எங்க அப்பா கிட்ட பேசுறத மனசுல வச்சு பேசு என அதட்டலாக கூறி கை ஓங்கியபடியே மனைவியை நெருங்கிட இடை புகுந்த சிவகவிதா மகனை கைப்பற்றி தடுத்தவர், என்னடா இது பழக்கம், கட்டியவளை கை நீட்டுறது, உன்னை நான் இப்படியா வளர்த்தேன்? உன்னை விட உங்க அப்பா கோபக்காரர், ஆனா இதுவரை ஒரு முறை கூட என்னை கை நீட்டியதில்லை. துர்கா செய்தது தப்பாவே இருக்கட்டுமே, புருஷனா பொறுப்பா எடுத்து சொல்லு, அதை விட்டு என்ன இது என கண்டிக்க துர்கா, போதுமாமே, ஏன் புருஷன் என்ன கண்டிக்கிறா, உங்களை கேட்க போய் இப்போ எங்களுக்குள்ள பிரச்சனை ஆகுது, எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான், நீங்கள் ரெண்டு பேரும் வயசுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருந்தா எங்களுக்குள்ள ஏன் சண்டை வருது என கடுமையாக கூற வசந்தன் நிலைமையை கைமீறி போவதை உணர்ந்தவன், துர்கா இனி நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, போ ரூமுக்கு என அதட்டினான். சிவகவிதா மருமகளின் பேச்சில் மனம் குன்றியவர் இயலாமையோடு கணவர் முகத்தை பார்த்தார். கணவனின் அதட்டலில் துர்கா ஆத்திரமாக தங்கள் அறைக்கு செல்ல சிவநாயகம் ஒரு முடிவை எடுத்தவராக, வசந்த், வரும் ஞாயிறு அன்னைக்கு காலை இது சம்மந்தமாக பேசிக்கலாம், அதுவரை இதை பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது, அதோடு இனி இதனால் உங்களுக்குள் பிரச்சனை வரக்கூடாது என அதிகாரமாக கூறியவர், கவிமா வா ரூமுக்கு என மனைவியை கைப்பிடியை அழைத்து கொண்டு தங்கள் அறைக்கு சென்றார். அறையில் கணவன் தோளில் சாய்ந்த சிவகவிதா, நம்ம பையனுமாங்க துர்காவை நான் மருமகளா ஏன் வேற வீட்டிலிருந்து வந்தவளா கூட பிரிச்சு பார்த்தது இல்லையேங்க. நம்ம சவிதா போல தானே பார்த்தேன். அவளுக்கு இல்லாமல் ஏதாவது நான் வாங்கியிருக்கிறேனா? வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுமாமே என அழுகையோடு புலம்பிட சிவநாயகம் மனைவியின் முகத்தை நிமிர்த்தி கண்ணீரை துடைத்துவிட்டு, இது அழக்கூடிய விஷயமே இல்லை, அமைதியா இரு, யாருக்காகவும் நாம நம்ம மாத்திக்க வேண்டாம், நீ சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும். எனக்காக நீ பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை கவிமா. அப்போ எனக்கு தைரியமோ அறிவோ இல்லை, இப்போ இருக்கு, அதை திரும்பவும் இழக்க நான் தயாரா இல்லைம்மா, கிளம்பு போகலாம் என திடமாக கூறி அழைக்க சிவகவிதா தயக்கத்தோடு வேணாங்க இனியும் என முடிக்காமல் நிறுத்த சிவநாயகன் சரிதான் என கூறி ஏளனமாக சிரித்தார். கணவனின் ஏளன சிரிப்புக்கு அர்த்தம் புரியாமல் விழித்த சிவகவிதா என்னவென கேட்க சிவநாயகம், தாலிக்குடி உறவை விட பொம்பளைங்களுக்கு தொப்புள் கொடி உறவுதான் உசத்தின் ஒரு புத்தகத்தில் படித்தேன், நீயும் வசந்த பேச்சுக்காக என்னை அலட்சியம் செய்துட்ட இல்ல என வெறுமை குரலில் கூற கணவனின் குரலில் பதறிய சிவகவிதா, வானா வந்துட்டு போறேன், 10 மாசம் சுமந்து பெத்தாலும் சரி, இத்தனை வருஷம் உயிரை வளர்த்தாலும் சரி, நம்ம பிள்ளைங்க 2 பேருமே எனக்கு உங்களுக்கு அப்புறம்தான், வாங்க போகலாம் என வேகமாக கூறி தன் கண்ணீரை துடைத்து கொண்டு புறப்பட்டார். சிவநாயகம் முறுவலோடு மனைவியுடன் புறப்பட்டார். ஞாயிறு காலை சவிதா அவள் கணவன் புவியரசன் மற்ற குழந்தைகளுடன் வந்திருந்தாள். தந்தையின் அழைப்பின் பேரில் உணவு உபசரிப்பு முடிந்த பின் குழந்தைகளை விளையாட உள்ளறைக்கு அனுப்பிவிட்டு பெரியவர்கள் அனைவரும் ஹாலில் அமர்ந்தனர். சிவநாயகம் தங்கள் அறையிலிருந்து ஒரு பிரீஃப் கேஸ் உடன் வந்து சோஃபாவில் அமர்ந்தவர் மனைவியின் உடன் அமர வைத்த பின் பிரீஃப் கேஸை திறந்து அதிலிருந்து 3 ஃபைல்களை எடுத்தவர் ஃபைலில் எழுதியிருந்த பெயரை பார்த்து மகனிடம் ஒன்று மகளிடம் ஒன்று கொடுத்தவர் மீதம் இருந்த ஃபைலை மனைவியிடம் கொடுத்தார். சவிதாவும் வசந்தனும் தந்தை கொடுத்த ஃபைலை பிரிக்காமல் பெற்றோரின் முகத்தையே பார்த்திருக்க புவியரசன், மாமா என்ன இதெல்லாம், நீங்க வர சொன்னீங்க வந்தோம், என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சொல்லாம ஏதோ ஃபைல் எடுத்து கொடுக்குறீங்க, உங்க 2 பேர் முகத்திலும் மலர்ச்சியே இல்லையே ஏன் என அமைதியாகவே கேட்டான். சிவநாயகம், அந்த ஃபைலை பாருங்க மாப்பிள்ள, அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம் என்று சொல்ல புவியரசன் தன் மனைவியிடந்து ஃபைலை வாங்கி முழுவதும் படித்து முடித்தவன், என்ன மாமா இதெல்லாம், இப்போ இதுக்கெல்லாம் என்ன அவசரம் என அதிர்ச்சி விலகாதவனாக கேட்ட சிவநாயகம், அவசரம் இல்லை மாப்பிள்ள, அவசியம். என் சொத்துக்களில் எங்கள் பிள்ளைகளுக்கு நியாயமா சேர வேண்டியது சமமாக பிரித்து எழுதி வச்சுட்டேன். எங்களுக்கு ஒரு பங்கு தனியாக வச்சுட்டேன். எங்கள் காலத்துக்கு பிறகு அதையும் சரிசமமாக பிரித்து எழுதிட்டேன் மாப்பிள்ள. எங்களுக்கும் வயசாகுது இல்லையா, எல்லாம் செய்துடணும் தான் என அமைதியாகவே கூறி முடிக்க வசந்தன் எதுவும் பேசாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தாள். துர்கா இப்படி நடக்கும் என எதிர்பாராதவள தவிப்போடு கைகளை பிசைந்தபடி நின்றிருந்தாள். சவிதா எழுந்து தன் தாயின் கையை பற்றி கொண்டவள், அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் அப்பா இப்போ இப்படி செய்கிறாங்க என கண்ணீரோடு கேட்டாள் சிவகவிதா. எல்லாம் உங்க அப்பா முடிவுதாம்மா, அவர் எதை செய்தாலும் சரியாதான் இருக்கும் என மகளின் கண்ணை வருடி கண்ணீரை துடைத்து விட்டு சொன்னார். சிவநாயகம், நான் பேசி முடிக்கும் வரை யாரும் குறுக்க பேசாதீங்க. இந்த முடிவு என் சொந்த முடிவு. அதான் உங்க முன்னாடியே எல்லாம் செய்துட்டேன். கூத்தப்பாக்கத்தில் உள்ள வீட்டுக்கு நானும் என் மனைவியும் இந்த வாரமே தனி குடித்தனம் போகிறோம். எங்கள் கடமைகள் முடிஞ்சிட்டு இனி எங்களோட மிச்சம் இருக்கும் முதுமை காலத்தை நாங்கள் நினைச்சபடி சந்தோஷமாக வாழ போகிறோம். எங்களோட சந்தோஷம் மற்றவங்க கண்ணுக்கு உறுத்துது என்கிற போது நாங்கள் விலகி இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது என தன் வழக்கமான குரலிலே கூறினார். குடும்பத்தினர் பதறி போக வசந்தன், அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, எல்லாம் என்னால் வந்தது. துர்கா பேச்சை கேட்டு தெரியாம பேசிட்டேன். அப்பா தயவு செய்து எங்களை விட்டு போயிடாதீங்க என கெஞ்சறதாக கேட்க கணவனை பின்பற்றிய துர்காவும், மாமா மாமி மற்றவங்க பேச்சை கேட்டு நான் தான் உங்கள் மகனை பேச சொல்லி வற்புறுத்தினேன், என்னை மன்னிச்சிடுங்க என கண்ணீரோடு கேட்க சிவநாயகம், நீங்கள் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு எந்த தப்பும் செய்யலை. துர்கா, உன்னை எப்போதும் நாங்கள் எங்கள் மகளாதாமா பார்க்குறோம். வசந்த் உங்களை சர்வ சுதந்திரமாக வளர்த்து எங்கள் கடமைகளை முடிச்சிட்டோம். இத்தனை காலமாக உங்களுக்காகவே வாழ்ந்த நாங்கள் இனி எங்கள் வாழ்க்கை நாங்கள் ரசித்து வாழும்போது அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆமாம், உடைக்கும் சந்தோஷத்துக்கு வயசு நிர்ணயம் செய்தது யாருப்பா? சென்னை சிட்டியில் பாட்டி சுடிதார் போட்டால் அது இயல்பு என்ற கடலூரில் உங்கள் அம்மா சுடிதார் போட்டால் உங்களுக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கா? ஹாலிவுட் மூவி பார்க்க வயசு முக்கியமாக என்ன? சட்டம் சொல்லும் வயசை நாங்கள் கடந்து பல வருஷம் ஆச்சு. இன்னும் பல இடங்களை மக வயசுக்கு வந்துட்டா அம்மா கொலுசு ஜிமிக்கி போடக்கூடாது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா அம்மா கொண்டதான் போட்டுக்கணும். இதெல்லாம் எப்படி முட்டாள்தனமானதோ அப்படிதான் நீங்கள் நினைக்கிறதோ. என் பொண்டாட்டை கூப்பிட்டு நான் எப்போ வேணா வெளியே போவேன், எத்தனை நாள் வேணா போவேன், எங்கே வேணாலும் போவேன், அதை யாரும் கேட்க முடியாது. நாங்கள் தான் உங்களை பெற்றோம், உங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் நாங்கள் விதித்தது இல்லை. ஆனால் நீங்கள் எங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கிறீங்களே, அது ஏன் என ஆத்திரமாக பேச ஆரம்பித்தார். மனைவியின் கை அழுத்தத்தில் நிதானத்துக்கு வந்து அமைதியாக பேச ஆரம்பித்தார். உங்கள் அம்மா என்னை விட அதிக படித்தவர். எங்கள் அம்மா அப்பா பேச்சு கேட்டு அவள் ஆசைப்பட்ட எதையும் நான் நிறைவேற்றலை. அவளை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். குடும்ப பொம்பளைங்க இங்கிலீஷ் பணம் பார்க்கக்கூடாதுங்கிற எங்கள் அம்மாவோட பத்தாம் பசலித்தனத்தை நானும் ஆதரிச்சேன். சுடிதார் போடக்கூடாதுன்னு சொன்னேன். உங்கள் அம்மாவுக்கு நான் அவள் பேரை செல்ல சுருக்கமாக கூப்பிடணும்னு ஆசை. அதை கூட எங்கள் அம்மா பேச்சை கேட்டு நான் மறுத்தேன். உங்கள் அம்மா தன் மருமகளை, அதான் உன் மனைவியை தான் பெத்த மகளாக நினச்சிக்க பார்த்துக்க காரணம் அவ அனுபவித்த வலிகள் உன் மனைவிக்கு வந்துடக்கூடாதுன்னு தான். உங்கள் அம்மாவை நான் கை நீட்டி அடித்தது இல்லை, ஆனால் மனசளவில் அவளை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன். இத்தனை கொடுமையை அவளுக்கு செய்தனா கடைசியா என் மனைவியை அடுப்படியில் அடித்தேன். அவள் கனவுகளை கொன்னேன், சந்தோஷங்களை அழிச்சேன். அவள் கல்யாணம் ஆகி வரும்போது ஆசையாக வாங்கி எடுத்துட்டு வந்த புது சுடிதார் எல்லாத்தையும் நான் சொன்ன சொல்லுக்காக அனாதை ஆசிரமத்துக்கு தூக்கி கொடுத்தப்ப அவள் கண்களில் தெரிஞ்ச வலி என்னை உலுக்குச்சு. அன்னைக்கு அவளுக்கு வாக்கு கொடுத்தேன், என் ஓய்வு காலத்தில் நம்ம கடமைகளை முடித்த பிறகு நாம நமக்காக வாழ்வோம். அப்போ எங்கள் அம்மா பேச்சை மீறும் தைரியம் எனக்கு இல்லை. நான் கோழை, என் மனைவிக்கு மனசு இருக்குன்னு புரியாத முட்டாள், புரிஞ்சாலும் எதையும் செயல்படுத்த துணியாத பைத்தியக்காரன். இப்போ அவளுக்காக நான் வாழ்கிறேன். அவ ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன். இது தப்பு ஒன்றும் இல்லை. வயசாயிட்டா புருஷன் பொண்டாட்டி கைப்பிடிச்சு நடக்கக்கூடாதா? தோளோட அணைச்சிக்க கூடாதா? எங்களுக்குன்னு தனிமை கூடாதா? இதெல்லாம் உங்களால் சமூகத்தால் ஏற்றுக்க முடியலை. இந்த வயசு நாங்கள் ஓஞ்சு போய் வீட்டோட முடங்கி தான் கிடக்கணுமா? பெத்த பிள்ளைங்க பேர பிள்ளைங்க தான் எங்கள் உலகமாக இருக்கணும். ஏதோ சட்டம் இருக்கா? இளமையில் நேசம் பல ஆசைகளை கொண்டது, வேகமானது. உடல் தாண்டின ஆத்மாத்மான நேசம் பின் 50களில் தான் வரும். இப்போ எங்களுக்கு தேவை எங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் அருகாமை, கவனிப்பு, பாசம், பிணைப்பு தான். முதுமையின் நேசம் இது ஆத்மாத்மானது. எந்த கடமைகளும் இல்லாமல் என் மனைவிக்கு நான் கணவனாகவும் அவ எனக்கு மனைவியாகவும் மட்டுமே வாழ்கிறோம். இது வெக்கப்பட ஒண்ணுமே இல்லை. நியாயமா நீங்க எங்களை புரிஞ்சு இருந்திருக்கணும். உலகம் எவ்வளோ முன்னேறி இருந்தாலும் வயசானவங்களுக்குன்னு தனி வாழ்க்கை, வெறுப்பு விருப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற குறுகிய மனப்பான்மை ரொம்ப அபத்தமானது. இப்போதான் எங்களுக்கு எங்கள் துணையோட அருமையே புரியும். உங்களுக்கும் ஒரு நாள் வயசாகும், அப்போ எங்கள் மனநிலை புரியும். பல வீடுகளில் அம்மா அப்பாவை பசங்க பிரித்து ஆளுக்கு ஒரு பக்கமாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. இனிமே இவங்களுக்கு என்ன தனி வாழ்க்கைன்னு, இனிமே தான் எங்களுக்கான வாழ்க்கையே இருக்குன்னு பாவம் அந்த அப்பாவி பெற்றவங்க வாயை திறந்து சொல்கிறது இல்லை. நான் தைரியமாக உன் முடிவு எடுத்துட்டேன். நாங்கள் இப்படி தான் இருப்போம். எங்களுக்கு தோணும் போது உங்களை எல்லாம் வந்து பார்க்குறோம். எங்கள் வாழ்க்கையை எங்களை வாழ விடுங்க. உங்களையும் பேரு பிள்ளைங்களும் நல்லா பார்த்துக்கங்க என தன் கம்பீர குரலால் கூறியவர்.
குடும்பத்தினரின் அதிர்ச்சியை பொருட்படுத்தாமல் மனைவியின் தோளில் கரம் போட்டு தன்னோடு சேர்த்து அணைத்தபடி தங்கள் அறைக்கு சென்றார்.
இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.